அனைவருக்கும் காலை வணக்கம். ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க வேட்டையை. ஒரு மாதத்துக்கு பிறகு இன்றைக்கி நாலு கத்திரிக்காய் நான் அறுவடை செஞ்சுருக்கேன். நிறைய பிஞ்சுகள்லாம் எல்லா செடியிலையும் வந்துட்டாங்க. ஆடி பட்டம் வர்றதுக்கு முன்னாடியே கத்திரிக்காய் பட்டம் வந்தாச்சு. கத்திரிக்காய் நல்லா வளர்ச்சியோடு நல்லா வந்து வந்துட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லை, ரொம்ப க்ளீனாக இருந்தாங்க. அப்படியே நிறைய பூக்களும் பிஞ்சுகளும் நிறையா வந்தாச்சு. அடுத்தடுத்து அறுவடைக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம இப்போதைக்கு உரங்கள் கொடுக்க வேணாம், நெக்ஸ்ட் வீக் கொடுக்கலான் இருக்கேன் நான். இப்போ தான் நம்ம உரங்கள் கொடுத்துருந்தோம், ஒரு வாரம் தான் ஆயிட்டிருக்கு. அப்படியே கீரை அறுவடை, பூக்கள் அறுவடை எல்லாமே நிறையா கிடச்சிருக்காங்க. அவங்களையும் ஒரு பார்வை பார்த்துடலாம் வாங்க. என்னுடைய தோட்டத்தை பார்த்து நான் கொடுக்கும் உரங்கள் பார்த்து நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கும் ரொம்ப thanks. Priya and Amudha and Shanthi, உங்கள் எல்லாருக்கும் நானும் thanks சொல்லிடுறேன், என்னுடைய உரங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதாக சொல்லியிருந்ததுக்காக.